இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மார்கழி மாதம் வரப்போகுது. சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த காலத்தை தான் மார்கழி மாதம்னு அழைக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் சூரிய பகவானும் தனுசு ராசியில் பயிற்சியாகி 3 கிரகங்களின் சேர்க்கை நிகழ இருக்குது. இந்த கிரக அமைப்பு பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு மோசமான பலனை தரக்கூடியதாகவும் சில ராசிகளுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாகவும் இருக்குது. இந்த மார்கழி மாத பலனை வச்சு பார்த்தா சூரிய பெயர்ச்சியில் தமிழ் மாதமாக கடைபிடிக்கப்படும் தமிழர்கள் இறைவனுக்காகவும் இறை வழிபாடு செய்வதற்காகவும் நம்ம நேரத்தை ஒதுக்குறோம் இல்லையா? அப்போ இந்த மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா மேலோகத்தில் பார்த்திங்கன்னா அதிகாலையிலேயே அவங்களுக்கு புண்ணிய காலம் தொடங்கிடுது. அதனால தான் கோயில்கள்லாம் ஏர்லியாகவே கோயில் திறக்கிறாங்க. இந்த மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிப்பதை குறிப்பிடுது. சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி முதல் ஜனவரி 14ஆம் தேதி வரை தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த மார்கழி மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரவங்க கவனமாக இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டே வந்துடுவோம். ஒவ்வொரு சூரிய பயிற்சியும் தமிழ் மாதமாக கணக்கிடப்படுது. டிசம்பர் 16ஆம் தேதி காலையில் 9:40 மணிக்கு சூரிய பகவான் தனது நண்பரான குரு பகவானின் வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த மார்கழி மாதத்தில் குடும்பம் மற்றும் உத்தியோகம், தொழில் ரீதியாக எந்த ராசிக்கெல்லாம் வெற்றியும் சாதக பலன் கிடைக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டே வந்துடலாம்.
மார்கசீசா என்பது இந்து நாட்காட்டியில் 9வது மாதத்தை குறிக்கும். இந்த மாதம் வேத ஜோதிடத்தில் குறிப்பாக சாதகமாக கருதப்படுது. மேலும் இது கிருஷ்ணருக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம். அதாவது நட்சத்திரானாம் தத்பிஜித் அப்படின்னு பகவத்கீதையில் சொல்கிறாங்க. இந்த வருடம் முழுவதும் நான் மார்க்கசிர்ஷாவாக இருப்பேன்னு உறுதிமொழி எடுக்கிறது தான் இந்த மார்கழி மாதம். இந்த மாதம் முழுவதும் லக்ஷ்மி தேவியும் கிருஷ்ணரும் வணங்கப்படுறாங்க. இந்த புனித மாதம் அமாவாசை மற்றும் பூர்ணிமா ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. நவம்பர் 28, 2023 தொடங்கி டிசம்பர் 26, 2023 இந்த மார்கழி மாதமானது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. இந்த மாதிரி தர்ப்பணம் செய்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு முக்தி அடைகிறாங்கன்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா வேத ஜோதிடத்தில் தெய்வம் கார்த்திகேயா சித்தி யோகத்தின் வேலை மறுக்க முடியாத வெற்றி, கேது அதன் ஆளுங்கிரகம்னு சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். மேலும் பௌர்ணமி அமாவாசை முதல் வியாழன் இந்த அனைத்து ஜோதிட முக்கியத்துவம் இதில் இருக்குது. மார்க்கசிர்ஷா மாதம் உங்களுக்கு வேத ஜோதிடத்தில் வியாழ பகவான் விஷ்ணு வழிபாட்டிற்காக வணங்குறாருன்னு சொல்லப்படுது. அதனால் இந்த மார்கசிர்ஷா மாதத்தில் வியாழக்கிழமை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது ஃப்ரெண்ட்ஸ்.
மேஷராசியில் ராகு, கன்னிராசியில் கேது பகவான் இருக்காங்க. மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சுக்கிரன் துளாராசியில் இருக்கிறாரு. 9ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் ராசி மாறுறாரு. 9ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு இல்லையா? செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. இந்த மாதம் 11ஆம் தேதி அவர் தனுசு ராசிக்கு போயிடுறாரு. புத பகவானும் இந்த மாத ஆரம்பத்தில் துலாம் ராசியில தான் இருக்கிறாரு. 12ஆம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு போயிடுவாரு. அது மட்டும் இல்லாமல் 15ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி வேற ஆறாரு. அடுத்த 2 நாள்லேயே 17ஆம் தேதி புத பகவான் வக்ர நிவர்த்தி ஆறாரு. புத பகவானும் இந்த மாதம் 22ஆம் தேதி தனுசு ராசிக்குள்ளே நுழைய போகிறாரு. புத பகவான் பார்த்தீங்கன்னா துலாம், தனுசு மற்றும் விருச்சிக ராசிக்குள்ளே போகிறாரு. செவ்வாய் பகவான் 2 ராசியிலையும் சுக்கிர பகவான் 2 ராசியிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க. 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆறாரு. இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாசத்தை எடுத்துக்கிட்டா 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சில விமர்சனங்களை சந்திக்கலாம். நேர்மறையான எண்ணங்களுடன் எதையும் அணுகுங்க. உங்கள் செயல்பாடு சரியான திசையில் தான் போயிட்டுருக்கு. இந்த மாதத்தில் ஆடம்பரம் மற்றும் பொழுதுபோக்கு தொடர்பான அதிகம் செலவு செய்வீங்க. பணியிடத்தில் கோபத்தை கட்டுப்படுத்தி அனுசரித்து நடக்கணும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் 12ஆம் இடத்துல பயணம் செய்கிறாரு. வேலையில் கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். வேலைக்காக வெளியூர் போவீங்க. செய்யும் தொழிலில் முதலீடுகள் அதிகரிக்கும். வெளிநாடு யோகம் கைகூடி வருது. வீடு நிலம் விற்பனை மூலம் பண வருமானம் வருது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்குது. உடன் பிறந்தவர்களின் உதவியெல்லாம் கிடைக்குது. ஷேர் மார்க்கெட் தொழிலில் லாபம் உண்டாகுது. அதிகார பதவி யோகம் தேடி வருது. செய்யும் தொழிலில் முன்னேற்றம் தேடி வருது. வெளிநாடு போகிற யோகம் எல்லாம் உண்டாகும். குடும்ப சனி காலமாக இது இருக்கு. பேசும் வார்த்தையில் எச்சரிக்கையுடன் பேசணும், கவனமாக பேசணும். சின்ன சின்ன சண்டை கூட பெரிய விஷயத்தில் கொண்டு போய் விட்டுருது. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருது. விட்டு கொடுத்து போங்க. மகர ராசி என்பவர்களுக்கு சனியின் சாதகமற்ற நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் ஜாஸ்தி வராது. செவ்வாய் 12ஆம் வீட்டில் இந்த மார்கழி மாதம் இறுதியில் 4ஆம் மற்றும் 11வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. இந்த சனியின் இந்த நிலை தான் பணத்து வரத்தை குறைக்குது. இந்த மாதம் 3ஆம் வீட்டின் அதிபதி குரு 4ஆம் வீட்டில் இருப்பதால் சேமிப்பு வரம்பு குறையுது மற்றும் தேவையற்ற வீட்டு செலவுகளெல்லாம் அதிகமாகிட்டே இருக்குது. எந்த ஒரு பயணத்தின் பொழுதும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வச்சுருக்கும் சில பொருட்கள் தொலைஞ்சு கூட போகுது அல்லது திருப்பப்படலாம். இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் 108 முறை ஓம் மாந்தாய நமகன்னு ஜெபிக்கணும். மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வியூகங்கள் மூலம் வெற்றி காண்பீங்க. பல மாதிரி வியூகங்களை வச்சு தான் நீங்கள் வெற்றி காண முடியும். ஏன்னா சாதாரண வெற்றி உங்களுக்கு கிடைக்காது. எண்ணிய காரியமெல்லாம் தடையில்லாமல் நடக்குது. சின்ன சின்ன இடையூறுகள் வருது, மனதை வேதனைப்படுத்துது. தொழில்துறைகளில் மந்தமான நிலையே இருக்குது. வியாபாரம் சுமாராக நடக்க இருக்குது. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது. அடுத்த வீட்டு விஷயத்தில் அனாயாசமாக தலையிடாதீங்க, பிரச்சனை தான். மேலும் பார்த்தீங்கன்னா ஊழியராக இருந்தீங்கன்னா மேலதிகாரிகள் மூலமாக இடையூறு ஏற்படுது. வெளியூர் பயணத்தின் பொழுது பணத்தை பத்திரமா வச்சுக்கணும். எந்திரம் சம்பந்தப்பட்ட தனியார் துறை ஊழியராக இருந்தீங்கன்னா கவனமாக பணி செய்யணும். திருநள்ளாறு தர்ப்ப ஆரண்ய ஈஸ்வரனை வழிபட்டீங்கன்னா வரவிருக்கின்ற பிரச்சனையெல்லாம் விலகி யோகம் வரும். மற்றவர்களின் மனதை ஈர்க்கும் வகையில் பேசக்கூடிய மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த மார்கழி மாச கிரக நிலையை வச்சு வாக்கையில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே இருக்கிறாரு. தானாபதி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில சொந்த வீட்டில் இருக்கிறாரு. லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. 3 கிரகங்கள் பலம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. முன்னேற்றம் கூடுது. தொழில் வளர்ச்சியும் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்குது. மேலும் இந்த மாதம் ஏழரை சனியின் ஜென்மச்சனி விலகி குடும்பச்சனியாக மாற இருக்கு. 2ல சனி வரும். இந்த மாதம் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். கும்பராசியில சனி, மகர ராசியில சஞ்சரித்து வந்த சனி பகவான் மார்கழி 4ஆம் தேதி கும்பராசிக்கு போயிடுறாரு. வாக்கிய கணித ரீதியாக நடைபெறும் இந்த சனிப்பெயர்ச்சி ஏழரை சனியின் ஜென்மச்சனி விலகும் விதத்தில் அமையுது. ஆரோக்கியம் சீராகும், ஆதாயம் தரும். இந்த விதத்தில் தொழிலெல்லாம் அமையும். இருந்தாலும் இப்போ குடும்பச்சனி நடைபெற போகுது. இது கடந்த காலங்களை போல நிம்மதி குறைவை உருவாக்காது. போக போக நன்மைகளே வழங்கும். குறிப்பாக குடும்ப உறவு பலப்படும். உத்தியோகத்தில் பரிசீலனையில் இருந்து வந்த பதவி உயர்வு இப்போவே கிடைக்கும். மார்கழி 9ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு 5, 10 இந்த இடங்களில் அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வர்றாரு. இந்த நேரம் நல்ல நேரம்தான். செல்வநிலை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைச்சு அதன் மூலம் உதிரி வருமானங்கள் வந்து சேரும். கல்யாண முயற்சிகள் கைகூடும். பணிபுரியும் இடத்துல உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமும் கிடைக்கும். தனுசு ராசிக்கு மார்கழி 11ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆறாரு. உங்கள் ராசிக்கு 4, 11 இந்த இடங்கள்ல அதிபதி அவர் தான். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் சொத்துக்கள் விரயமாகலாம். என்றைக்கோ குறைந்த விலையில் வாங்கி போட்ட சொத்து இப்போ அதிக விலைக்கு விற்கலாம்.
தாயின் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். அண்ணன் தம்பிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடும். மார்கழி 23ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு 6, 9 இந்த இடங்கள்ல அதிபதி தான் புதன். அவர் 12ல் சஞ்சரிக்கும் பொழுது விபரீத ராஜயோகம் அடிப்படையில் சில நல்ல பலன்கள் நடைபெறும். குறிப்பாக வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவலெல்லாம் வரும். விரயங்கள் ஏற்படும் நேரம். அதே சமயம் திடீர் தனவரவும் உண்டு. பங்கு சந்தையில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக வாழ்வில் இருந்தீங்கன்னா சந்தர்ப்பங்கள் சாதகமாகவே அமையும். வியாபாரம் தொழில் செஞ்சீங்கன்னா போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு பாராட்டு குவியும். மாணவ மாணவியர்களுக்கு திறமை வெளிப்படுத்த சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். பெண்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படும் சூழலெல்லாம் உருவாகும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் 18, 19, 22, 23, ஜனவரி 4, 5, 7, 8, 9. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பார்த்தீங்கன்னா வைலட் கலர். இதுவரை அந்த பதிவில் மார்கழி மாத ராசி பலன் மகர ராசி அன்பர்களுக்கான 2023ஆம் ஆண்டிற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.